அனைவருக்கும் வணக்கம். நான் பிரமிளா கன்னியப்பன், new jersey Tamil பேரவையின் பொதுக்குழு உறுப்பினர். new jersey Tamil பேரவை பெருமையுடன் வழங்கும் guinness உலக சாதனை. முதலில் தமிழ்த்தாய் வாழ்த்து அனைவரும் சேர்ந்து பாடுவோம்.
நீராரும் கடலொடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. நன்றிங்க. guinness உலக சாதனை விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என new jersey Tamil பேரவையின் சார்பாக வரவேற்கிறேன். தமிழ் நாட்டுப்புற கலைகளை உலகிற்கு பரப்ப நூற்றுக்கணக்கானோர் ஒன்றிணையும் guinness உலக சாதனை முயற்சி. இப்போது new jersey Tamil பேரவையின் இயக்குநர்கள் குழுவிலிருந்து திரு சசிகுமார் ரங்கநாதன், திரு கபிலன் வெள்ளையா மற்றும் திரு கருப்பையா கணேசன் அவர்கள் அனைவரையும் மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்து new jersey Tamil பேரவையின் பறை குழுவினரின் பறை இசை.
இப்போது new jersey Tamil பேரவையின் இயக்குநர்கள் குழுவிலிருந்து திரு சசிகுமார் ரங்கநாதன், திரு கபிலன் வெள்ளையா மற்றும் திரு கருப்பையா கணேசன் அவர்கள் அனைவரையும் மேடைக்கு அழைக்கிறேன். ஸ்ரீலக்ஷ்மி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். new jersey Tamil பேரவையினுடைய guinness உலக சாதனை நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த new jersey Tamil பேரவை அமைப்பினை ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் தொடங்கிய பொழுது தமிழ் மொழி சார்ந்தும் தமிழ் இலக்கியம் சார்ந்தும் தமிழ் கலைகள் சார்ந்தும் குறிப்பாக நம்முடைய நாட்டுப்புற கலைகளை சார்ந்தும் ஒரு இயக்கமாக இதை முன்னெடுத்தோம். அப்படி எடுத்த நாட்டுப்புற கலைகள் சார்ந்த ஒரு இயக்கத்தினுடைய மணி மகுடமாக இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு அமைந்திருக்கிறது. அதே போல் new jersey Tamil பேரவையினுடைய நோக்கம் என்பது தமிழர்களை ஒன்றிணைப்பது. நியூஜெர்சியில் மட்டுமில்லாமல் அமெரிக்காவில் முழுவதும் இருக்கிற பல்வேறு தரப்பு தமிழர்களையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அந்த வகையிலே இன்றைய நிகழ்ச்சியிலே new jersey Tamil பேரவை முன்னெடுத்திருந்தாலும் பல்வேறு தமிழ் அமைப்புகள் இந்த நிகழ்ச்சியிலே நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். நம்முடைய நோக்கமான தமிழால் தமிழராய் ஒன்றிணைவோம் என்பதை இந்த நிகழ்ச்சி மறுபடியும் இந்த வட அமெரிக்கா முழுவதும் எதிரொலிக்க வைத்திருக்கிறது. உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு மிகப்பெரிய முயற்சி. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதங்களாக இதற்கான மிகப்பெரிய உழைப்பினை எங்களுடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக எங்களுடைய தலைவர் உதய் அவர்கள் இதற்கு பின்னாடி பல மணி நேரம் இதுக்காக பாடுபட்டிருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்திலே ஒரு மிகப்பெரிய கரவொலியை நீங்கள் அனைவரும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதே போல் அவருக்கு உறுதுணையாக இருக்கிற மற்ற உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், துணைத் தலைவர் திரு சக்தி, செயலாளர் திரு தனசேகர், இணைச் செயலாளர் ராஜ்குமார், பொருளாளர் திருமிகு பொற்செல்வி வேந்தன், இப்படி அந்த செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருமே இதற்கு பின் பெரும் பங்களிப்பினை செய்திருக்கிறார்கள். அதே போல பொதுக்குழு உறுப்பினர்கள் பலர் இதற்கு பின்னால் இருக்கிறார்கள். அதில் ஒரு சிலரை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் செந்தில் வாசன், ஜெகன், இப்படி பல்வேறு உறுப்பினர்கள் இந்த முயற்சியிலே பங்களித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக எங்களுடைய நிர்வாக குழுவிலிருந்தும் சின்னசாமி, ஸ்ரீலக்ஷ்மி ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியிலே பல பங்களிப்புகளை செய்திருக்கிறார்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழால் தமிழராய் தொடர்ந்து ஒன்றிணைவோம். நன்றி.
அன்புள்ள தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். new jersey Tamil பேரவையின் இன்றைய பாரம்பரிய நடன guinness சாதனை முயற்சிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வின் வெற்றிக்கு பின்னால் உள்ள முக்கியமான பல பேர் கடுமையான தொடர்ந்து பல மாதங்களாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முக்கியமாக உதய் தலைவர், பேரவையின் மற்ற செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர், உங்கள் அர்ப்பணிப்பு, ஒற்றுமை மற்றும் திட்டமிடல் இல்லையெனில் இந்த சாதனை சாத்தியமாயிருக்க முடியாது. இது வெறும் சாதனை அல்ல, இது தமிழரின் கலாச்சார வீரம் அடையாளம் மற்றும் உலகளாவிய ஒளிர்வு. இந்த நிகழ்வு வெற்றிகரமாக நடைபெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழரின் ஒற்றுமை, திறமை, கலாச்சார பெருமை இந்த நிகழ்வில் ஒளிரட்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். new jersey Tamil பேரவை சார்பில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உதய் ஆரம்பித்த இந்த guinness சாதனை மிக வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிகமாக பேச விரும்பவில்லை. நாம் அதே சாதனை புரிவோம். எல்லாத்துக்கும் உங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிங்க. அடுத்ததா முனைவர் ஆ. அழகு செல்வம் ஐயா அவர்கள் சிவகங்கை மாவட்டம் துதிக்குளம் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர். தந்தை திரு ஆதிநாதன் மற்றும் தாயார் திருமதி ராக்கு அவர்கள். தமிழ் மொழி மற்றும் தமிழ் இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். தமிழ்நாட்டில் வீரசைவர்கள் வாழ்க்கை மற்றும் கலாச்சாரம் பற்றி ஆராய்ச்சி செய்து அதில் முனைவர் பட்டம் பெற்றவர். மேடை நாடகம், தெரு நாடகம், நாட்டுப்புற நடனம் மற்றும் தமிழ் கலாச்சார பண்பாட்டு நிகழ்வுகளில் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். பல ஆயிரம் மாணவர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் பயிற்சி அளித்து சிறந்த நாட்டுப்புற கலைஞர்களை உருவாக்கியவர். அவருக்கு வழங்கிய சிறப்பு பட்டங்களில் சில: இயல் இசை நாடகவேந்தர் பட்டம் நாட்டுப்புற நடனத்திற்காக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் வழங்கியது. கலைவேந்தர் பட்டம் நாட்டுப்புற நடனத்திற்காக வித்யா கலாசார கல்விக்கூடம் வழங்கியது. ஐயா அவர்கள் எழுதிய புத்தகங்களில் சில: ஒயிலாட்டம், சமூக பண்பாட்டு ஆய்வு, தேநீரை தவிர்ப்பவனின் கவிதைகள். பல தெரு நாடகங்களை இயக்கியும் தயாரித்தும் உள்ளார். அவற்றில் சில: மழைச்சோறு, அரங்கம், தேன்கூடு, சுமை, தோழா தோழா. அகில இந்திய வானொலி மதுரை கிளையில் தமிழ் சிறுகதை, கருப்பு கடுதாசி, இலக்கிய பூங்கா போன்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியவர். பல குறும்படங்களை இயக்கியுள்ளார். அவற்றில் சில: தொண உசுறு, பாதை, சிறகுகள் விரிப்போம், பாடிய தென்றலே. முனைவர் ஆ. அழகு செல்வம் ஐயா அவர்கள் அருப்புக்கோட்டையில் உள்ள மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறையில் விரிவுரையாளராக பணியாற்றி வருகிறார். இப்படி நாட்டுப்புற கலைகளில் பன்முக திறமை கொண்டு தனக்கென ஒரு தனி முத்திரையை பதித்த முனைவர் ஆ. அழகு செல்வம் ஐயா அவர்களை new jersey தமிழ் பேரவையின் சார்பாகவும் இங்கு கூடியிருக்கும் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் அனைவரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா அவர்களை நாட்டுப்புற நடனங்கள் பற்றிய கருத்துக்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்ள மேடைக்கு அழைக்கிறேன்.